நெரூருக்கு வந்தா சொந்த வீட்டுக்கு வர்ற மாதிரி எப்பவும் ஒரு உரிமையோடு இருப்போம். வெளியூர் போயிட்டு பஸ் ஏறினோம்னா கரூர் எல்லையை தொடும்போது அப்பா நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி நெரூர் மண்ணுக்கு வருகின்ற பொழுதெல்லாம் தன்னுடைய தாய் வீட்டுக்கு செல்வதைப் போல ஒவ்வொரு முறையும் அன்போடு அரவணைத்து ஆசீர்வதித்து தொடர்ந்து ஆதரவை தருகின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை உங்களுடைய பாதங்களிலே சமர்ப்பித்து, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழா, திராவிட மாடல் அரசினுடைய நாடு போற்றக்கூடிய 4 ஆண்டு சாதனைகள், இளைஞரணியின் சார்பில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 37 தெருமுனை கூட்டங்கள். சத்திவேல் சொல்லும்போது சொன்னார், திருமண கூட்டம் போட சொல்லி ஏற்பாடு பண்றாங்கன்னா அது சரி பண்ணுங்கண்ணே. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் அது திருமண கூட்டம்னு பேர் சொல்லிட்டு பொதுக்கூட்டமாக ஒவ்வொரு பகுதியும் மாவட்டம் முழுவதும் 37 இடங்களில் மிக சிறப்பாக இளைஞரணியின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இளைஞரணியை வழிநடத்தக்கூடிய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இளைஞர்கள், இளைஞரணியை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இயக்கத்தினுடைய பணிகளிலும் மக்கள் பணிகளிலும் இரண்டர கலந்து சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மகளிருக்கு சொத்தில் சம உரிமை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மகளிர் சுய உதவிக்குழுவை உருவாக்கி தங்களுடைய சொந்த காலில் நிற்க வைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக ஏன் நம்முடைய வாங்கல் மோகனூர் பாலத்தை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மாயனூரில் மிகப்பெரிய ஒரு தடுப்பணையை கட்டி விவசாயத்திற்கு மாவட்டத்தை மேம்படுத்தி தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தந்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் தெருமுனை கூட்டம். குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற தொகுதி குளித்தலை, நம்முடைய கரூர் மாவட்டத்தை உள்ளடக்கிய குளித்தலை என்கின்ற பொழுது திருவாரூரை போல தலைவருடைய மாவட்டமாக நம்முடைய கரூர் மாவட்டம் விளங்குவதற்கு அடித்தளமிட்டு கொடுத்தவர். அவர் வழியில் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டுகளில் வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்களை எடுத்து சொல்லக்கூடிய, நாடு போற்றக்கூடிய 4 ஆண்டு சாதனைகளை சொல்லக்கூடிய ஒரு மகத்தான கூட்டமாக அமைந்திருக்கின்றன.
இங்கு அண்ணன் திரு பவானி கண்ணன் அவர்களும் நம்முடைய இளம் பேச்சாளர்களும் பேசுகின்ற பொழுது பல்வேறு சாதனை திட்டங்களை பட்டியலிட்டு எடுத்து சொன்னார்கள். கொரோனா காலத்தில் முதலமைச்சர் செய்த சாதனைகளை, மக்களை காப்பாற்றிய விதங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது, கொரோனா காலத்தில் ஒரு குடும்ப அட்டைக்கு 5000 வழங்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்து வேண்டுகோளை வைத்தார்கள். ஆனால் அன்றைய அதிமுக அரசு அது செவிசாய்க்கவில்லை, மக்களுக்கு வழங்கவில்லை. ஆட்சி பொறுப்பேற்ற உடன் திராவிட முன்னேற்ற கழகம் 4000 வழங்கும் என்று அறிவித்தார்கள். ஆட்சி பொறுப்பேற்று முதல் கையெழுத்திட்டு கொரோனா காலத்திற்காக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 4000 வழங்கிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். அதே போல மகளிருக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமில்லாத விடியல் பயண திட்டத்தை கையெழுத்திட்டு தொடங்கி வைத்து இன்று நாடு முழுவதும் தாய்மார்கள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் அரசு பேருந்துகளில் பயணிக்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக விடியல் பயண திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். முதலமைச்சருடைய இந்த சாதனை திட்டங்களை பல்வேறு மாநில அரசுகள், ஒன்றிய அரசுகள் அங்க மாநிலங்களிலே தேர்தல் களத்திலே இறங்குகின்ற பொழுது இந்த விடியல் பயண திட்டத்தை அங்கே வாக்குறுதியாக கொடுத்து தேர்தலிலே வாக்கு சேகரிக்கின்ற நிலையை உருவாக்கி தந்திருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மகளிருக்கு மாதம் 1000 வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவித்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் 1,15,00,000 தாய்மார்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய மகத்தான முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். அப்பொழுது தேர்தல் களத்தில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்று அன்று சொன்னவர்கள் இன்று முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்று வாக்குறுதி கொடுத்து அதன் வழியே 1,15,00,000 தாய்மார்கள் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையை பெறுகின்ற ஒரு மகத்தான திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். செல்லும் இடங்களில் சிலர் எங்களுக்கு விடுபட்டிருக்கிறது, எங்களுக்கும் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று இப்பொழுது ஒட்டுமொத்தமாக tamil nadu முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்பட்டு அந்த முகாம்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்ற வாய்ப்பை கொடுத்து விடுபட்டவர்களில் தகுதியுள்ளவர்கள் அனைவருக்கும் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை தந்து விரைவில் அதை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். இதோடு நான் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டம் முதலமைச்சருடைய கனவு திட்டமாக அறிவிக்கப்பட்டு ஏறத்தாழ 41 லட்சம் படித்த இளைஞர்கள், இளம்பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று இன்று அவருடைய வாழ்விலே மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார் என்று சொன்னால் முதலமைச்சருடைய கனவு ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் உயர்கல்விக்கு சென்று அவர்கள் தேவைக்கேற்ப வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திட வேண்டும் என்பதே முதலமைச்சருடைய கனவாக நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கி இன்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து அதன் மூலம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இன்று மாணவிகள் மனதார பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, இப்படி சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், 4 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சாதனை திட்டங்களை 4 ஆண்டுகளில் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இப்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து tamil nadu முழுவதும் 10,000 முகாம்கள், அதில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 179 இடங்களில் 3 மாதங்களுக்கு முகாம்கள் நடத்தப்பட்டு அனைத்து வகையான கோரிக்கை மனுக்களையும் பெற்று 45 தினங்களில் அதற்கு உரிய உத்தரவுகளை வழங்கிட வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு மிக எழுச்சியோடு அந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், பொதுவாக ஒரு அரசு நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியரை தேடி சென்று காத்திருந்து மனு கொடுக்கின்ற நிலையை மாற்றி அரசு நிர்வாகமே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே அந்தந்த பகுதிகளுக்கே நேரில் சென்று கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு சில மனுக்களுக்கு அதே இடத்தில் தீர்வு, சில மனுக்களுக்கு ஒரு வாரம் 10 தினங்களில் தீர்வு, சில மனுக்களுக்கு 45 தினங்களில், அதிகபட்சம் 45 தினங்களில் முழுமையாக தீர்வுகளை எட்டிட வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் மிக சிறப்பாக எழுச்சியோடு இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியாக 4 ஆண்டுகளில் வழங்கியிருக்கக்கூடிய இந்த சாதனை திட்டங்களை பட்டியலிட்டால் ஒரு நாள் போதாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய சாதனைகளை 4 ஆண்டுகளில் செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இருந்திருந்தாலும் கூட நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக நம்முடைய பகுதியில் நெரூரையும் உன்னியூரையும் இணைக்கக்கூடிய காவிரி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் வேண்டும் என்பது நம்முடைய கனவாக இருந்தது. அந்த கனவை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 101 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பாலம் கட்டுவதற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி மிக விரைவிலே அந்த பணியை, அந்த பாலத்தினுடைய பயன்பாட்டை பொதுமக்களுக்கு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்து நாம் பயன்படுத்த இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, உள்ளபடியே மக்களுடைய கனவு திட்டமாக இருந்தாலும் நான் நினைக்கின்ற பொழுது இப்படி ஒரு பாலம் நம்முடைய பகுதியில் அமைந்தால் ஒரு தீவை போல அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பகுதி அனைத்து பகுதிகளுக்கும் எளிதில் சென்று வரக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும் என்பதை எடுத்துச் சொல்லி 101 கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பகுதி இன்னும் பல வளர்ச்சிகளை பெற்றிட வேண்டும். அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை நம்முடைய பகுதிகளுக்கு வழங்க இருக்கின்றார்கள் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, குறிப்பா நம்ம அரசு காலனி தொடங்கி நம்முடைய நெரூர் வருகின்ற வரை சாலை விரிவாக்கம் தேவை என்பதை கவனத்திலே கொண்டு 9,41,00,000 ரூபாய் நிதிகளை கொடுத்து சாலை விரிவாக்க பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றன. நம்முடைய சோமூர் பகுதிகளாக இருந்தாலும் சரி, திருமக்குள்ளூர் பகுதிகளாக இருந்தாலும் சரி, 16 கால் மண்டபம் தொடங்கி சோமூர் வழியாக திருமக்குள்ளூர் மீண்டும் நம்முடைய நெரூரை வந்து சென்றடையக்கூடிய வகையில் ஏறத்தாழ 12 கிலோமீட்டர் அளவிற்கு 19,96,00,000 ரூபாய், ஏறத்தாழ 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலையை விரிவாக்கம் செய்வதற்காக முதல் கட்டமாக 9,96,00,000 ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். மீதம் இருக்கக்கூடிய 10 கோடி ரூபாயை விரைவில் தருவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த சாலைகள் முழுமையாக விரிவாக்கம் செய்யப்பட்டு அது இருவழிச்சாலையாக மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். 2 பேருந்துகள் செல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக அந்த சாலைகள் அமைப்பதற்கான பணிகளை விரைவில் நாம் தொடங்க இருக்கின்றோம். இப்படியான திட்டங்களோடு சேர்ந்து நம்முடைய ஊராட்சி ஒன்றியங்களில், ஊராட்சிகளில் கிராம சாலைகளை மேம்படுத்திட வேண்டும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர்கள் இந்த 4 ஆண்டுகளில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு 200 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அனைத்து சாலைகளையும் புதுப்பிப்பதற்கான நிதிகளை தந்ததோடு நாம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை நம்முடைய ஊராட்சி ஒன்றியங்களில், குறிப்பாக நம்முடைய கிழக்கு ஒன்றியத்திலே ஏறத்தாழ 5.5 கோடி ரூபாய் அளவிற்கான புதிய சாலை பணிகளை நாம் தொடங்கி வைக்க இருக்கின்றோம். 200 கோடி ரூபாய் என்பது ஒரு சாதாரண நிதி அல்ல. அந்த அளவிற்கு நம்முடைய மாவட்டத்திற்கு 200 கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த நிதிகளோடு சேர்த்து இன்னும் நம்முடைய பகுதிகளில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக நாம் இங்கிருந்து கரூர் செல்ல வேண்டும் என்றால் 5 ரோடு சென்று அந்த கரூரை சென்றடைகின்ற பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்பதை எடுத்து சொன்னவுடன் புதிதாக நம்முடைய புகழூர் சாலையை இணைக்கக்கூடிய வகையில் 13 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் முடிக்கப்பட்டு இப்ப எளிதில் நாம் அரசு காலிலிருந்து புகழூர் சாலைகளை சென்றடையக்கூடிய வகையில் அந்த பணிகள் மிக சிறப்பாக அமைந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு கரூர் கோவை 4 வழிச்சாலையாக மாற்றுவதற்கு 134 கோடி ரூபாய் நிதி, கரூருக்கு புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு 40 கோடி ரூபாய் நிதியிலே கட்டப்பட்டு மாண்பு துணை முதலமைச்சர்கள் அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். திருவள்ளூர் விளையாட்டு மைதானத்திலே ஒரு மாவட்ட நூலகம், கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலே புதிய அறிவியல் பூங்கா, மகளிர் தங்குவதற்காக தோழி தங்கும் விடுதி, இப்படி தொடர்ச்சியான திட்டங்களை இந்த 4 ஆண்டில் வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய குறிப்பாக நெரூர் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பு வேண்டுகோளாக வைப்பது, இது நம்முடைய மண், நம்முடைய மண், நம்முடைய உரிமையை காக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒன்றிய அரசுக்கு நமக்கு நிதியை தர மறுக்கின்றன. நாம் 1 ரூபாய் வரி செலுத்தினால் நமக்கு திருப்பி தருவது வெறும் 29 பைசா.
யாராவது நாம் 100 ரூபாய் கடன் கொடுத்து விட்டு நம்மிடத்திலே 29 ரூபாயை நான் திருப்பி தருகிறேன் என்று சொன்னால் நாம் என்ன சொல்வோம்? வேண்டாம், நீயே வைத்துக்கொள், முடிந்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த அளவிற்கு ஒன்றிய அரசு tamil nadu டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றன. ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் tamil nadu அரசினுடைய நிதிகளை கொண்டு இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் முதலிடத்தில் tamil nadu என்ற உயர்ந்த நிலையை உருவாக்கி தந்திருக்கக்கூடியவர், உழைப்பால் அந்த நிலையை உருவாக்கி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை ஒரு கணம் நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். அதே போல நம்முடைய மாவட்டத்திற்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக 250 ஏக்கர் பரப்பளவிலே புதிய சிப்காட் அமைப்பதற்கான அந்த உத்தரவுகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி, ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இப்படி தொடர்ச்சியான திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியனை வெற்றியடை செய்தோமோ, அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கிட வேண்டும். அதில் கரூர் சட்டமன்ற தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் வென்றது. அதில் நம்முடைய நெரூர் பகுதி அதிகமான வாக்குகளை உதயசூரியனுக்கு அளித்தோம் என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வந்திருக்கக்கூடிய அனைவரிடத்திலும் அன்பான வேண்டுகோளாக வைத்து, இன்னும் என்ன தேவையோ அதை செய்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது. அதை வழங்குவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதை பெற்றுத் தருவதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து வேண்டுகோளாக வைப்பது, மீண்டும் உதயசூரியனை வெற்றி பெற செய்து tamil nadu டில் திராவிட மாடல் ஆட்சியை மாண்பு முதலமைச்சர்கள் மீண்டும் பொறுப்பேற்று நடத்துவதற்கான அந்த சூழலை நாம் உருவாக்கிட வேண்டும். குறிப்பாக ஓரணியில் tamil nadu உறுப்பினர் சேர்க்கையில் நம்முடைய tamil nadu டில் கரூர் மாவட்டம் முதலிடம் என்ற நிலையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எப்படி ஒவ்வொரு நிலையிலும் நம்முடைய கரூர் மாவட்டம் முதலிடத்தில் இருக்கின்றனோ அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் 4 தொகுதியிலும் வென்ற மாவட்டம் கரூர் மாவட்டம் என்ற நிலையை மீண்டும் உருவாக்கிட வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை உங்களிடத்தில் பணிவன்போடு வைத்து வருகின்ற இந்த கூட்டத்திலே சிறப்பித்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகு தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர்கள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள், சார்பணியினுடைய நிர்வாகிகள், கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்திருக்கக்கூடிய தம்பிமார்கள் உள்ளிட்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.